இறுதியாக தன்னோட பேரனோட கைகளோட தன்னோட கையை இணைத்த ரோபோ சங்கர் வைரலாகிற வீடியோஸ் அது குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ மறைந்த நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் இறுதியாக தன்னோட பேரனோட கைகளோட தன்னோட கையை இணைத்து த்ரீ டி காஸ்டிங் பண்ண காட்சிகள் அடங்கிய காணொலி இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் தன்னுடைய நாற்பத்தி ஆறாவது வயதில் உடல்நலக் குறைவு காரணமாக இப்போ உயிரிழந்திருக்கிறாரு. ஸோ அவருடைய மறைவு இப்போ சினிமா ரசிகர்களையும் பிரபலங்களையும் பயங்கர சோகத்தில் ஆழ்த்தியிருக்குது. அவருடைய மறைவை தொடர்ந்து ரோபோ சங்கர் அவர்களுடைய ரசிகர்கள் அவருடைய பழைய காணொளிகள் எல்லாத்தையுமே பதிவிட்டு அவங்களுடைய துயரங்களை பகிர்ந்துட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில் இப்போ ரீசெண்டாக நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் தன்னோட பேரனோட கைகளோட தன்னோட கையை இணைத்து த்ரீ டி காஸ்டிங் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிக அளவில் பகிரப்பட்டுட்டு வருது. ஸோ இதை பார்த்ததும் இன்னமும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு கண் கலங்குறாங்க. ஸோ எப்படி இருந்த மனுஷன் கொஞ்சம் அவர் உடல்நலத்தை கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாரு அப்படின்னா இன்னமும் நல்லா இருந்திருக்கலாமே. அவருடைய மனைவி, மகள், பேரனோட இன்னமும் அவருடைய வாழ்க்கையை எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம். அது எல்லாத்தையும் விட்டுட்டு குடி அண்ட் உடலை பராமரிக்காத காரணத்தினால இன்னைக்கு தன்னுடைய பாதி வாழ்நாளை கூட கடக்காமல் போயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி அவருடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேதனையில் இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.